சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஒன்று. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. விளக்கம்: வனாந்திரத்தில் வெயிலின் உஷ்ணம் தாங்க முடியாமல் நீரோடைக்காய் ஏங்கி தவிக்கும் மானைப் போல தன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தாவீதின் ஆத்துமா தேவனை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறதை பார்க்கிறோம். எனவே தேவனிடத்தில் நாம் வைத்திருக்கிற பரிசுத்த அன்புக்கும் தாகம் உண்டாகும். நம்முடைய ஏக்கமும் தாகமும் கர்த்தரை பற்றியதாகவே இருக்கட்டும். நாமும் நம்முடைய ஜீவியத்தில் கர்த்தருக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் தருவோமாக. ஆமீன்.
Psalm forty-two, verse one. As the deer pants for streams of water, so my soul pants for you, my God. Amen.